நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். பிரித்தானியாவினுடைய தேர்தலில் வரலாறு காணாத ஒரு வெற்றியை லேபர் கட்சி பதிவு செய்திருக்கிறது. 61 வயதான Kier Starmer பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். Kier Starmer யார், அவர் என்ன மாதிரியான விஷயங்களை இதுக்கு முன்னால் செய்திருந்தார், அவருடைய உடனடி திட்டங்கள் எதுவாக இருக்கிறது, இப்போதைய பிரதமர் ரிஷி சுனாக் இந்த தோல்வி குறித்து என்ன சொல்றார் அப்படின்ற சில விஷயங்கள் அடங்கலாக இந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த வீடியோ முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய லைக் பண்ணுங்க. தொடர்ந்தும் முற்றுமுழுதாக இந்த வீடியோவை பாருங்க அப்படின்றதையும் ஞாபகப்படுத்தி கொண்டு, இந்த தேர்தல் மிக முக்கியமான இடத்தை உலகளாவிய ரீதியில பெறுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இந்தியன் பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு பிரதமராக ரிஷி சுனாக் வந்திருந்தார். கடந்த 14 வருடங்களுக்குள்ள எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமராக Kier Starmer தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இடைப்பட்ட காலத்துல 4 பிரதமர்கள் மாறி இருந்தாலும் கூட இந்த பிரதமர்களை பொறுத்தவரையில கட்சியில நடந்த சில விஷயங்கள் இல்ல அவர்களுக்கு முன்னால இருந்த பிரதமர்கள் செய்த குளறுபடிகள், அவர்களுடைய இனபிலிட்டியை பாவிச்சு தான் இவங்க பிரதமர்களாக வந்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது 2025 வரைக்கும் பதவியில இருக்கலாம் என்ற நிலைமையிலையும் அவசரமாக முன்கூட்டியே தேர்தல் நடத்தி ரிஷி சுனாக்குடைய கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வியை சந்தித்திருந்தது. எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் பிரித்தானிய மக்கள் அவர்களுடைய நலனுக்காக இந்த போட்ஸை ஸ்டாப் பண்றதுக்காகவும் இமிகிரேஷனை கண்ட்ரோல் பண்றதுக்காகவும் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை ஆதரிப்பாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் பரவலாக பேசப்பட்டது, எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் மக்கள் ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. மக்களை பொறுத்தவரையில மைக்ரேஷனை விட நாட்டினுடைய நலன் முக்கியமாக இருக்கிறது அப்படின்றது வந்து இந்த தேர்தல் மூலமாக தெரிய வருகிறது. இதை தொடர்ந்து பிரித்தானியாவினுடைய முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் உடனடியாக அவருடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தார். அதே நேரத்தில் அவருடைய கட்சி தலைவர் பதவியையும் ராஜினாமா செய்திருந்தார் அப்படின்றது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இவருடைய ராஜினாமாவை மன்னர் கிங் சார்ல்ஸ் மூன்றாம் சார்ல்ஸ் அங்கீகரித்தும் இருக்கிறார். 412க்கு 121 என்ற வகையிலாக படுதோல்வியை இந்த கட்சி சந்தித்திருக்கிறது அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஏற்கனவே இந்த ருவாண்டா பில்லை அறிமுகப்படுத்தி இமிகிரேஷனை கட் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு அடிப்படையில இந்த தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருந்தது. அதற்கு பிறகு Kier Starmer கட்சி மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, மனித உரிமைகள் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம், மக்களுடைய நலனை நாங்கள் எந்த அளவு தூரம் பார்க்கிறோமோ அதே அளவுல இந்த மனிதாபிமான அடிப்படையிலான விஷயங்கள், மனித உரிமை சம்பந்தமான முக்கியமான முன்னெடுப்புகள், அது சம்பந்தமான விஷயங்களையும் நாங்க கவனம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்தும் அவர் வலியுறுத்தியே வந்தார். Kier Starmer மேல முன்வைக்கப்பட்ட மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த ஆட்சி மாறும்போது ரிஷி சுனாக்கினுடைய பதவி பறிபோனால் பிரித்தானியாவில் வரி அதிகரிக்கப்படும், வரிச்சுமை மக்களுக்கு ஏறும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்தாங்க. Kier Starmer தரப்புல லேபர் கட்சி சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூற்று மிக பொய்யான ஒரு கூற்று, இது தொடர்ந்தும் வதந்தியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இதை கியர் ஸ்டார்மர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு வெல் நோன் லாயராக இருக்கிறவர். பிரித்தானியாவில் பல ஆக்டிவிசத்தை செய்தவர். மனித உரிமைகளுக்கு எப்போதுமே முதலிடம் கொடுக்கிறவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. 1987ஆம் ஆண்டுகள்ல இருந்து இந்த மரண தண்டனைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடி வர ஒரு நபர் அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். சிறு வயதுல அப்பாவுக்கு உதவி செய்யற ஒருவராக இருந்தார். அவருடைய அம்மாவும் ஒரு நர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே நேரம் சின்ன வயதிலிருந்தே ஒரு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டதாரியாக இருந்தாலும் சாதாரண மக்களோடையும் எளிய மக்களோடையும் இவருடைய தொடர்பு உறவு வந்து உயர்ந்த மட்டத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி இவருடைய நண்பர்கள், இவருடைய கட்சி அரசியல் நண்பர்கள் சொல்றதை கேட்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவர் கிளியரா ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இந்த போட் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மைக்ரேஷன் சம்பந்தமான விஷயங்களை பற்றி நாங்க வேறு விதமாக அணுக போகிறோம். அதை ஒரு பாதுகாப்பு பிரச்சனையாக அணுகுவோமோ ஒழிய அது முற்றுமுழுதாக நிறுத்தப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் பகிர்ந்து கொண்டிருந்தார். ஏற்கனவே யூகேக்கு மைக்ரேட் ஆகிறவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. ஸ்டூடெண்டா இருக்கிறவங்களுக்கு திடீரென சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. மைக்ரேஷன்ல வாரவங்களுக்கும் நிறைய சட்டத்திட்டங்கள் மாற்றப்பட இருக்கிறது. இதுல குறிப்பா தேர்தல் நெருங்கும் போது கன்சர்வேட்டிவ் கட்சி ஒரு மிக முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருந்தாங்க. ஸ்கில் மைக்ரேஷன்லயோ இல்ல ஸ்டூடெண்ட் விசாவிலேயோ வாரவங்களுக்கு அவங்க நாட்டிலேயே மெடிக்கல் ஸ்கிரீனிங் நடத்தப்படும். இந்த மெடிக்கல் ஸ்கிரீனிங் நடத்தப்பட்டு இவர்களுக்கு ஏதாவது ஒரு லாங் ஸ்டாண்டிங் நோய் இருக்குமாக இனங்காணப்பட்டா இவர்களுடைய IHS பணம் அதிகரிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க அறிவிச்சிருந்தாங்க. இதை லேபர் கட்சி வன்மையாக கண்டித்திருந்தது. அதாவது இன்சூரன்ஸுக்கு நம்ம பே பண்ணும்போது இப்படியான நோய் இருக்கு, நாட்டில் அவங்களுக்கு ஒரு நோய் இருக்கு அப்படின்றதுனால இவர்களுடைய IHS அதிகரிக்கிறது அப்படின்றது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லி தொடர்ந்தும் அவங்க வலியுறுத்தி வந்தாங்க. அதே போல கியர் ஸ்டார்மர் தலைவரானதுக்கு பிறகு அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போதுல இருந்து பிரித்தானியாவில் மாற்றம் ஏற்பட போகிறது, மாற்றத்துக்கு இப்போதே நீங்க தயாராகுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். 2022ஆம் ஆண்டுல இருந்து கட்சியில மிக முக்கிய அங்கத்தவராக இருந்த ஆஞ்சலாவுக்கும் துணை பிரதமர் பதவியை கியர் ஸ்டார்மர் கொடுத்திருக்கார் அப்படின்றதும் இங்கே வலியுறுத்தி சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். முக்கியமாக கியர் ஸ்டார்மருடைய பல திட்டங்கள் இருக்கிறது. அதுல இந்த ருவாண்டா பில்லை நிறுத்துவது குறித்தான திட்டம் பிரதானமான ஒரு இடத்தை பெறுகிறது. ருவாண்டா பில் அப்படின்றது பல மக்களுக்கு, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மன உளைச்சலை தந்ததாகவும், இது இந்த சட்டம் செல்லுபடியாகுமாக இருந்தால் மனிதாபிமான அடிப்படையில பிரித்தானியா இவ்வளவு காலமும் செய்து வந்த அந்த சமூக சேவைக்கு ஒரு களங்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியும் கியர் ஸ்டார்மர் தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்தார். முதற்கட்டமாக இந்த ருவாண்டா பில் நிப்பாட்டப்பட போகிறது. அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு பிரித்தானியாவில் வரவேற்பு கொடுக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அறிய கிடைக்கிறது. மற்ற அண்மையில மாற்றப்பட்ட இந்த ஸ்டூடெண்ட் விசா பிரச்சனைகள், ஸ்கில் மைக்ரேஷனுக்கான சேலரி த்ரெஷோல்ட் பிரச்சனைகள் அல்லது ஸ்பௌசல் விசாவுக்கான கட்டுப்பாடுகளும் தளர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது.
புலம்பெயர்ந்து பிரித்தானியாவுக்கு வாரவங்களுக்கு இது ஒரு பச்சை சமிக்ஞையாக இருக்கு அப்படின்றத வந்து தெளிவாக உணரக்கூடியதாக இருக்கிறது. பிரித்தானியாவுக்குள்ள புதிதாக வாரவர்களுக்கு இது முக்கியமான ஒரு மாற்றமாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. NHSல இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனையான வெயிட்டிங் டைம், ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கோ அல்லது ஒரு சர்ஜரி செய்யறதுக்கோ அதிகமான வெயிட்டிங் டைம் இப்போ இருக்கு. அந்த வெயிட்டிங் டைம் பாதியாக குறைக்கப்படும் அப்படின்றதையும் கியர் ஸ்டார்மர் தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. NHS உடனடியாக துரிதமாக செயற்பட்டு இதுவரையில பெண்டிங்ல இருக்கிற பேக்லாக் அத்தனையுமே கூடிய விரைவில் நிவர்த்தி செய்வாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அதற்கான அறிவிப்பும் எதிர்வரும் வாரங்கள்ல நிறைவேற்றப்பட இருக்கிறது அப்படின்றது கட்சியினுடைய உள்கட்ட செய்திகளாக வலம் வந்து கொண்டிருக்கு. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த அசைலம் சீக்கர்ஸுக்கும் பெனிஃபிட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கான வீடு வசதிகள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படுகிறது. நிறைய குழந்தைகள் இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு கூட சரியான வசதியான வீடுகள் இல்லை அப்படின்றது பிரித்தானியாவில் ஒரு மிக பெரும் பிரச்சனையாக காலாகாலமாக இருந்து வந்தது. அதற்கான ஒரு தீர்வாக உடனடியாக பிரித்தானியாவில் 1.5 மில்லியன் 15 லட்சம் புதிய வீடுகள் நிர்மாணிக்கப்பட போகிறது. கியர் ஸ்டார்மர் தலைமையில இந்த வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு கையளிக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கிறது. அதுவும் மிக ஆரோக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இது மக்கள் மத்தியில மிகுந்த வரவேற்பை பெற்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏற்கனவே கன்சர்வேட்டிவ் கட்சி சொன்ன குற்றச்சாட்டுகள்ல ஒன்றான வரி அதிகரிக்கப்படும் அப்படின்ற குற்றச்சாட்டு சம்பந்தமான எந்த ஒரு அறிவிப்பும் இதுவரையில வெளியிடப்படல. தனியார் கல்வியை ஊக்குவிக்காம பிரித்தானியாவினுடைய அரசாங்க கல்வியை ஊக்குவிக்கும் முகமாக தனியார் பாடசாலைகளுடைய வரியை அதிகரிக்கிற ஒரு திட்டத்தையும் கியர் ஸ்டார்மர் முன்மொழிஞ்சிருந்ததும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனை தொடர்ந்து இதை நிவர்த்தி செய்யற விதமாக கிட்டத்தட்ட 40,000 ஆசிரியர்களை மேலும் அரச பள்ளிகளில் சேர்த்துக் கொள்வதற்கான ஒரு அறிவிப்பையும் கியர் ஸ்டார்மர் வழங்கியிருந்தார். இது பிரித்தானியாவில் புதிய வேலை வாய்ப்புகளை கண்டிப்பாக தோற்றுவிக்கும். ஆசிரியர்களுக்கு பிளெக்சிபிள் அவர்ஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு புதிய முறைமையையும் அறிமுகப்படுத்துவதற்கு லேபர் கட்சி தயாராக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதே நேரம் லேபர் கட்சியைச் சேர்ந்த உமா குமரன் அப்படின்ற இலங்கை ஈழத்தமிழரும் பாராளுமன்றம் போறாங்க அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அகதிகளாக பெற்றோர் இந்த நாட்டுக்கு வந்திருந்து அவர்களுடைய புதல்வி பாராளுமன்றம் வரை போறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சாதனையாக ஈழத்தமிழ் மக்கள் மத்தியில மட்டும் இல்லாம உலகத்தமிழ் மக்கள் மத்தியிலேயே பேசு பொருளாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு பிறகு கியர் ஸ்டார்மர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது சொல்ற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மனிதாபிமான அடிப்படையில மக்கள் இனி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பிரித்தானியாவினுடைய வளமான ஒரு எதிர்காலத்திற்காக நாங்கள் அயராது உழைப்போம். இதுவரை காலமும் டோரிஸ் கட்சியினர் ஏற்படுத்திய தவறுகள், அவர்களுடைய பிழைகள் அத்தனையையும் வரும் காலங்கள்ல நிவர்த்தி செய்வதற்காக அயராது பாடுபடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் ஊடகங்களுக்கு தெரிவிச்சிருந்தார்.
நீண்டகால ஆட்சி மக்களினுடைய விருப்பம் இல்லாமல், மக்களுடைய மனதை வெல்லாமல் இருந்தால் எப்படியான முடிவுகளுக்கு கொண்டு வரும், எந்த மாதிரியான முடிவுகளுக்கு அது இட்டு செல்லும் அப்படின்றத பிரித்தானியாவினுடைய தேர்தல், அதுவும் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற இந்த தேர்தல் உணர்த்துறதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிடுறாங்க. இந்த தேர்தலை தொடர்ந்து மைக்ரன்ஸுக்கும் சரி, பிரித்தானியாவில் வாழ்ற தமிழர்களுக்கும் சரி, இப்போ புதிதாக பிரித்தானியாவுக்கு வர இருப்பவர்களுக்கும் சரி, எப்படியான மாற்றங்களை எதிர்காலத்துல கொண்டு வரப்போகுது, இவர்களுடைய முக்கியமான மாற்றங்கள், சட்டத்திட்டங்கள்ல ஏற்படுத்த போகிற மாற்றங்கள், இவர்களுடைய புதிய அறிவிப்புகள் சம்பந்தமான விஷயங்களை உடனுக்குடன் இந்த சேனல்ல நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.